வணக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட அன்பு பாசத்தை எல்லாம் புரிஞ்சுக்காம, இன்னும் சொல்ல போனா நாம அவங்க மேல உயிரையே வச்சிருப்போம். அதையெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு நம்மள ஒரு ஆளா கூட மதிக்காம நம்மள தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க பாத்தீங்களா? அவங்க மறுபடியும் வருவாங்க, நமக்காக அவங்க வருவாங்க, நம்மளை விட்டு அவங்க வேற எங்க போயிட போறாங்க அப்படின்னு முட்டாள்தனமா நம்ம காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம் பாத்தீங்களா? இதுதாங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். உங்களை ஒருத்தவங்க தொலைஞ்சு போறாங்க, உங்களை விட்டு தொலைஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்கள மறுபடியும் வருவாங்க, இல்ல அவங்கள தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களை விட்டு தொலைச்சிட்டு போறாங்க பாத்தீங்களா, நீங்க வேணவே வேணாம் அப்படின்னு உங்களை தொலைச்சிட்டு திரும்பி கூட பார்க்காத போற ஒரு சிலரை தயவு செஞ்சு மறுபடியும் வருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அப்படியே மறுபடியும் வந்தா கூட என்னன்னா என்ன, அதோட நிறுத்திக்கோங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. மறுபடியும் அவங்களோட பாசமா பின்னி பிணைஞ்சு அவங்களோட கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் உங்களால அவங்கள விட்டுட்டு போறப்ப தாங்கிக்கவே முடியாது. மனசு வலியும் வேதனையும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு தடவை பட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதே தப்ப பண்ணாதீங்க. ஒரு தடவை பட்டு திருந்திட்டீங்க அப்படின்னா மறுபடியும் திருந்திருங்க. பட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேல திருந்தாம அவங்க வருவாங்க, இவங்க விட்டுட்டு போனாங்க, நம்மள நிச்சயமா தேடி வருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நிறைய பேருக்கு இது பொருந்துங்க. நான் வந்து இந்த வீடியோ பதிவுல 100% சொல்றேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரு என்னை விட்டுட்டு இவங்க போயிட்டாங்க, அவங்க வருவாங்கன்னு நான் காத்திருக்கேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க தான் அமைச்சுக்கணுமே தவிர அடுத்தவங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்க காலத்தையும் நேரத்தையும் நீங்களே வீணடிக்கிறீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். இங்க கண்மூடித்தனமா ஒருத்தவங்கள நம்ம அன்பு வச்சுட்டோம், நேசிச்சுட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற அந்த பொய் கூட நம்மளுக்கு அப்படியே உண்மை மாதிரி தெரியும். ஆமா தானே? நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க. நான் அந்த அளவுக்கு அவங்கள நம்பினேன், இவங்க பொய் தான் சொல்லியிருப்பாங்கன்னு 1% கூட நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா அவங்க பொய் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேரு பட்டதுக்கு அப்புறம் தான் புத்தி வரும். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, எல்லார்கிட்டயுமே பேசுங்க, பழகுங்க, உயிருக்கு உயிரா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா தயவு செஞ்சு கண்மூடித்தனமா நம்பாதீங்க. இங்க எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையை தான் பாப்பாங்களே தவிர உங்களுக்காக அவங்க வாழுவாங்க இவங்க வாழுவாங்கலாம் நினைக்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம். உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து அவ்வளவு உயிரா பேசுறாங்க அப்படின்னா நல்ல விஷயம் தாங்க. ஆனா எல்லாத்தையும் தூக்கி அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. அந்த நம்பிக்கை கடைசியில உங்களை வேற விதமா கொண்டு போய் விட்டுரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்மளுடைய தப்ப ஒருத்தவங்க சுட்டி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கடைசி வரைக்கும் தப்ப மட்டுமே சுட்டி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செய்யற நல்ல விஷயங்கள் எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதுங்க. சில பேரு நம்மளோட அக்கறைக்காக நிறைய பேர் தப்ப சுட்டி காட்டுவாங்க, அது நல்ல விஷயம்தான். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தப்ப மட்டும்தான் சுட்டி காமிப்பாங்க, நல்ல விஷயங்கள் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரிலாம் இருக்கிற மனுஷங்களை விட்டு கொஞ்சம் விலகி வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா காலத்துக்கும் உங்களை குறை சொல்லியே உங்களை அப்படியே டாமினேட் பண்ணியே வச்சிருப்பாங்க. உங்களை வளரணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல கூட நினைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லா நடிக்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு நிறைய எதிரி இருப்பாங்க. உங்களுக்கு நல்லா நடிக்க தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி நிறைய பேரு சொந்தம், நட்பு வட்டாரன்னு நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க நடிச்சீங்கன்னா நீங்க நல்லவங்க, நீங்க நடிக்கலையா உங்களுக்கு நிறைய எதிரி, ஏகப்பட்ட பகைய நீங்க சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க. உங்களுக்கு நிறைய பேர் சுத்தி சுத்தி பிரச்சனை கொடுக்குறாங்க, தொந்தரவு கொடுக்குறாங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பகையாவே இருக்கிறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நடிக்க தெரியலங்க, அவ்வளவுதான். நீங்க உண்மையா இருக்கிறதுனால இப்படித்தான் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் நீங்க அதெல்லாம் தாங்கிதான் ஆகணும். ஏன்னா நேர்மை, உண்மை இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும். போக போக உங்களுக்கே பழகிடும். ஏன்னா கசப்பு என்னைக்குமே நம்மளுக்கு மருந்தா இருக்குங்க. இங்க சிரிக்க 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 பேசுறவங்க உங்களுக்கு கெட்டது சொல்லுவாங்க, அழுக அழுக பேசுறவங்க நல்லது சொல்லுவாங்கன்னு எங்க வீட்டுல எங்க பாட்டில எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன வயசுல இருக்கிறப்ப அடிக்கடி எனக்கு சொல்ற வார்த்தை என்னன்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து அதை நம்மளுக்கு சொல்றாங்க, இதை கேட்கறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நீங்க சிரிக்க சிரிக்க கூட இருக்கிற சொந்த பந்தங்கள் இல்ல நட்பு வட்டாரங்கள் யாரோ ஒருத்தவங்க அப்போதைக்கு உங்களை தூண்டி விடுற மாதிரி பேசுவாங்க. நீங்க தப்பு பண்றதுக்கு அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. அதுதான் நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க, சிரிக்க சிரிக்க சொல்றவங்க கெட்டதுக்கு சொல்லுவாங்க, அழுக அழுக சொல்றவங்க நல்லதுக்கு சொல்லுவாங்கன்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. சோ ஒருத்தவங்க ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா அதை அனுபவ ரீதியா சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கு நிச்சயமா நல்லதா தாங்க இருக்கும். அதே மாதிரி பேசுற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது வேணா உங்க வாயில இருந்து வரலாம், அந்த வார்த்தை வேணா உங்களோட தான் இருக்கலாம். ஆனா அதை கேட்கிற காது அடுத்தவங்களோடதுங்க. வாய் இருக்குதேங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடாதீங்க. அடுத்தவங்க அதை காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க, புரிஞ்சுக்கிறதே கிடையாது.
நாம பாட்டுக்கு பேசிடுவோம் அப்படின்னு வார்த்தையை விட்டுட்டு கடைசியில வாழ்க்கையை இழந்த மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்கு. நல்லது பேசுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். தயவு செஞ்சு கெட்ட விஷயங்களை பேசாதீங்க. கெட்ட விஷயங்களை அடுத்தவங்களுக்கும் நினைக்காதீங்க. அது மறுபடியும் 100 மடங்கா திரும்ப நமக்கே வரும். புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க மனசாட்சி உங்களுக்கு உறுத்துது அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, இந்த வாழ்க்கை ஒரு தடவை உங்களுக்கு தண்டனை கொடுக்குது அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் உறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சோ அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. சில பேரை எவ்வளவுதான் நம்ம உயிரா நினைச்சாலும், இவங்க தான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் ஒரு கட்டத்துல அவங்களுக்கு நம்மளை பார்த்தா சலிச்சு போயிடுங்க. அதனால உயிரா நினைங்க, உண்மையா இருங்க, தப்பு கிடையாது. அளவோட இருங்க. ஏன்னா என்னைக்குமே அளவோட இருக்கிற நட்பா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, அதுதான் நீடிக்கும். ரொம்ப ஓவரா நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அதை பிச்சுக்கிட்டு போயிடும். சோ ஜாக்கிரதையா இருங்க. ஒரு உறவு உங்களுக்குள்ள நீடிக்கணும், விரிசல் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதை அளவோட நீங்க மெயின்டைன் பண்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க உரிமை இல்லாத இடத்துல ஊமையா அமைதியா அசிங்கப்பட்டு அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கிறத விட வீரமா அந்த இடத்துல இருந்து நகர்ந்து விலகி வர்றதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நிறைய பேரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்களால நமக்கு ஒரு சின்னது நல்லது நடக்குங்கிறதுக்காக ரொம்ப கேவலமா அந்த இடத்துல அப்படியே அடிமை மாதிரி உட்கார்ந்துகிட்டு வாயே பேசாம அந்த இடத்துல உரிமை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் அது வேணும் அப்படிங்கிறதுக்காக அமைதியா உட்கார்ந்துகிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, வீரமா சுயமரியாதையோட தன்னம்பிக்கையோட உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க. அடுத்தவங்களை எதிர்பார்த்து தயவு செஞ்சு நிக்காதீங்க. எத்தனை பேரை எதிர்த்து வேணாலும் நில்லுங்க, யாரையும் போய் எதிர்பார்த்து நிக்காதீங்க. அப்படி நிக்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நமக்கு ஒருத்தவங்க உதவி பண்றாங்க, அவங்க நம்மளோட உண்மையான உறவு, நிச்சயமா அவங்க நமக்காக இருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட உரிமையா கேட்கறது தப்பு கிடையாது. உரிமை இல்லாத ஒரு இடத்துல போய் நின்னுட்டு இருக்கிறது மிகப்பெரிய தப்புங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நிக்காதீங்க. வாழ்க்கையில நாம சந்திச்ச சில பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஆணித்தனமா நமக்கு ஒரு விஷயத்த நெத்தியில அடிச்ச மாதிரி, நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி, இல்ல கன்னத்துல பலார்னு அரைஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கோமாளி ஏமாளி ஆயிடுவீங்க அப்படிங்கிறது தான். இது நம்மளுக்கு ஆரம்பத்துல புரியாதுங்க. ஆனா பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறதும் நம்மளுடைய தப்பு தான். இங்கெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் முக்கால்வாசி விஷம். சோ நீங்க பார்க்கும்போது எல்லாரும் நல்லவங்க மாதிரி தான் தெரிவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே அளவோட இருங்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க எல்லா உறவுகளுமே ஒருத்தர் ஒருத்தர் பாசமா அன்பா இருப்பாங்க. ஆனா ஒருத்தரை விட இன்னொருத்தர் ரொம்ப அதிகமா பாசம் வச்சிருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. ஆனா இங்க பாருங்க, யார் அதிகமா அன்பு பாசம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் அந்த உறவை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக போராடுவாங்க. அவங்களுக்கு தான் வலிகளும் வேதனைகளும் அந்த இடத்துல அதிகமா இருக்குங்க. எந்த கட்டத்திலயுமே உறவுகள் உடைஞ்சிராம இருக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்னு நினைக்கிறது அந்த அதிகமா பாசம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மட்டும்தாங்க. ஒருத்தவங்க உண்மையா உங்க மேல பாசம் வச்சிருக்காங்க, அந்த உறவுகளை தக்க வைக்கிறதுக்காக போராடுறாங்க அப்படின்னா அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்க உங்களுக்கான உறவுங்க. வாழ்க்கையில இல்லாத போது நாம தேடுறோம், இருக்கிறப்ப அலட்சியப்படுத்துறோம். இது வந்து மனுஷங்களா இருந்தாலும் சரி, சூழ்நிலை, சந்தர்ப்பம், எல்லா விஷயமே சந்தோஷமான அந்த தருணங்களா இருந்தாலும் சரிங்க, இருக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனா அதை இழந்ததுக்கு அப்புறம் இந்த நாள் மறுபடியும் வராதா அப்படின்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வாழ்க்கை நம்மளுக்கு நிறைய சான்ஸ்லாம் கொடுக்காது. மறுபடியும் ஒரு தடவை போய் வாழ்ந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா அதெல்லாம் நடக்காதுங்க. வாழும் போதே அனுபவிச்சுட்டு வாழுங்க. ஏன்னா இந்த நிமிஷம் முடிஞ்சது அப்படின்னா மறுபடியும் கிடைக்காது, முடிஞ்சு போச்சு. நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு செகண்ட் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால இருக்கிற காலத்துல இருக்கிற நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மனுஷங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.